போட்டு விளக்கெடுத்து அந்த கொண்டு வந்த தோலையெல்லாம் போட்டு பதப்படுத்தினான் ஜாம்புக.
ஆ. சரி.
தோலை மூட்டி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் படுத்து தூங்கிட்டேன்.
ஆ.
சரி.
அப்ப நகாரி காஞ்சொன்னையுமோ ஈ வந்து மேல விட்டு அப்படியே மானங்கத்து இறையுது.
சரி.
சாம்புக வெள்ளாங்குளத்து ஏரி மேல வாக்கையில
ஆமா.
சரி.
கூந்த பண சோடி மனை இரண்டு மனை இருக்குது.
சரி.
ஆமா ஆமா.
அதை மாறோட தாவி வேரோட முடுங்கி நாவை வேற கிள்ளி என்று திரும்ப குழடிக்கிறதுக்கு.
முடங்கி. சரி.
சரி சரி.
ஆனா எப்படி நகாரிய தூக்கிட்டு போறது
ஆமா.
ஆமா ஆமா.
என்று வடநாடு தகவலை சொன்னான் பொன்னாமல சாமி இடத்துல.
ஆ.
அப்பா வீரவாகு, நம்ம தாயார் நாமத்தை வாங்கி வந்த மரத்துல பிறந்த
ஏன்பா?
சரி.
வளவு மாட்டுங்கன்னு சீட்டி மயிலக்காளையானது
ஆ.
ஆ.
ஆமா ஆமா.
அடப்பு கூற காட்டிலே கலவெல்லாம் கடிச்சு தெருவு தண்ணியானது கொடுத்து செம்பூத்து காலம் செருக்கெடுத்து நிற்கிறா,
ஆ. சரி.
அதே அப்பா
அப்படிங்களா?
அதைய போய் பிடிச்சு கொண்டு வா என்று சொல்ல அதைய போய் சாமகம் பிடித்து கொண்டு வந்து
ஆகட்டும் சாமி. ஆ.
பொன்னாமலசாமி கட்டளை பிரகாரம் அன்னைக்கு அந்த காளையை கொண்டு வந்து நகார் எடுத்து அதன் மேலே வைத்து கட்டி
ஆமா
ஆ.
முப்பத்தி ரெண்டு பாளையத்தையும் பன்றி போர் போவதற்காக தண்டூர் அடித்து வந்தார்.
வீரவாகன்
அதனாலதான் இன்னைக்கும் இந்த வேற போர்ல பாருங்க, நகார் எடுத்து அந்த மாட்டு மேல கட்டித்தான் அணையா போர் அம்பு போட போற போது போறாங்க.
ஆமாங்க.
தன்னோட போட்டு
இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
ஆ.
அதே போல அந்த நகாரை எடுத்து கட்டிக்கொண்டு முப்பத்தி ரெண்டு பாளையம் தண்டோர் அடிக்க வேண்டுமானால் என்னவென்று சொல்லுவது சாமி எசமானே.
ஆ சரி. அப்பா வீரவாகு, வருகின்ற வெள்ளிக்கிழமை வெளியேந்து நாளையிலே நிஜமாக வன்னிமேல் சண்டையினும் வடையெடுத்து போக வேணும், கொப்ப மேல் சண்டையினும் கூட்டமிட்டு போக வேணும்.
சாமி. ஆ. ஆகட்டுங்க.
முப்பத்தி ரெண்டு வாழகத்து மக்களும் ஆள் ஒண்ணு தனி ஒண்ணு கட்டிச்சோறு கடும் பயணமாக ஆனா வர வேணும்.
ஆ. சரிங்க. ஆகட்டுங்க.
அப்படி வர தகுந்தால் பொன்னர் கண்டா பொறுப்பாங்க, ஒருவனை சங்க கண்டு கண்டாங்கன்னா பட்ட பகல்ல வாரி கூட செய்வாங்க, ஏறி மிதிப்பாங்க, நீ கூட சரிப்பாங்க, நெத்திக்கு கத்தி வச்சு நேரா பிறப்பாங்கன்னு சொல்லி தொண்டரை போட்டு வாடா என்று சொல்லி கட்டளை பிறப்பித்தார் பொன்னாமல சாமி.
ஆ. சரி. அடடா. ஆ. ஆகட்டும் சாமி. ஆ. ஆமா ஆமா.
அதன் பிரகாரமே
மறுநாள் வீரமாக நாடு முழுவதும் தானே அந்த காளையின் மேல நகார் எடுத்து கட்டி அன்னைக்கு அடிச்சானே அடிச்சானே திரும்போசே திரும்போசை
ஆமா அப்படியோ திரும்போசே திரும்போசே
அகிலமெல்லாம் கேட்டுட்டுமே கேட்டுட்டுமே
அடுத்தானே அடுத்தானே திரும்போசே திரும்போசே
அரகர திரும்போசே திரும்போசே
அகிலமெல்லாம் அகிலமெல்லாம் கேட்டுன்னு கேட்டுன்னு.
போட்டாந்தமிழ் கோசே
அந்த பொன்னி வர நாடதீரோ
சாமி எசமானே கேட்டும் கேட்காமல் இருந்துடாதீங்க, கேட்டும் மறந்தும் இருந்து விடாதீர்கள்.
சரி, உண்மைதான்.
ஆனால் பொறுமைக்குடைய பொன்னாம்பலசாமியுடைய உத்தரவு என்னவென்றால், வருகின்ற வெள்ளிக்கிழமை வெளியே இந்த நாளும் திங்கட்கிழமை சிவன் பிறந்த நாளிலே எசமாக வண்டிமே சென்ற வடதரட்டி போறாங்க, கும்பமேல் சென்றே கூட்டமிட்டு போறாங்க.
சரி, என்னவென்றால் சரி, நன்னாளிலே ஆமா
பட்டிக்கு ஒரு நாயும் பண்ணையத்துக்கு ஒரு ஆளும் ஆளொன்னு தடி ஒண்ணு கட்டி சோறு கடும் பயணமாக வடநாடு வந்து சேர வேணுங்க சாமி அப்படின்னு அழைத்தான்.
ஆ சுவாமி. சரி, இப்படி வீரபாகு சாம்பர் முப்பத்தி ரெண்டு வாளையம் தண்டோராமானது போட்டு நாட்டு மக்களுக்கெல்லாம் தகவலை தெரிவித்துக்கிட்டு இருக்கிறார்.
நாட்டு மக்கள் எல்லாம் அணிதிரண்டான்.
சரி
என்னதான் ஆயிரமே இருந்துட்ட போதிலும் பெரிய இடத்தை சமாச்சாரம்.
சரி,
இன்னைக்கு நாம் அவங்க கூப்பிடுறாங்கன்னு போகலைன்னா அறுபது வள்ளங்காணி எழுபது வளம் பொழிஞ்சியமை அழிச்சிருக்குது.
அழைத்திருக்குது
இதுக்கு எல்லாம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
நாம போகலைன்னா நாளைக்கு நம்மளுக்கு வாழ்க்கை எத்தனை நாள் ஆகிது?
சரி, அதான கேட்டேன்.
அப்படி நம்மளுக்கு ஒரு சேதாரண எசமான் கிட்ட போய் சொன்னா நாளைக்கு அவங்க ஏன்னு கேட்பாங்களா?
சொன்னா கேட்க மாட்டாங்க.
அதனால ஆயிரமே இருந்தாலும் நம்ம கிராமத்து மக்கள் அனைவர்களும் தானே நம்மளுடைய மன்னருக்கு ஒற்று உழைப்பாக நாம் எல்லாரும் போகணும் அப்படின்னு நம்ம வீட்டில் அவர்களுக்கெல்லாம் சும்மா வெறுவையில போகக்கூடாது அப்படின்னு போகும் பயணத்துக்கு புளிச்சோறு கட்டினார்.
சரி சரி, போக வேணும். சரி, கூடாது. ஆமா,
அந்த கதை பயணத்துக்கு
கட்டிச்சோறு கட்டிட்ட
இப்படி கட்டிச்சோறானது கட்டி தயாராகும் போது ஐயாவர்களும் பட்டியலே இருக்கிற தங்களுடைய நாய்களை எல்லாம் பிடித்துக் கொண்டு வந்து உருவு கவர்கள் எல்லாம் போட்டு சலங்கு மாலை சந்தன பொட்டுகள் வச்சு ஆளொன்னு தடி ஒன்று கட்டிச்சோறு கையிலே எடுத்துக்கொண்டு கடும் பயணமாக வடநாட்டுக்குத்தானே அழகாக வந்து நல்ல வந்து வளையதுவார் வளையதுவார் வாங்க மங்காத்து போட எல்லாம்
நாட்டு மக்கள். சரி, போட்டு சரி, கடும் பயணமாக படைகளான படை ஏதோவார் ஏதோவார் வந்த நல்ல வந்து வலை ஏதுவார் ஏதுவார் வாங்காத்து வாங்காத்து போரை எல்லாம்
வளையதுவார் படைகள் எல்லாம் ஓஹோ சுத்தி நல்ல சுத்தி வளையதுவார் வளையதுவார் குளிகாத்து குளிகாத்து போல எங்கே
வலை ஏதுவார் வலை ஏதுவார் சுத்தி நல்ல சுத்தி வலை ஏதுவார் வலை ஏதுவார் குளிகாத்து குளிகாத்து போரை எல்லாம்
வளையதுவார் படைகளங்கை அந்த எல்லரச்ச எல்வி ரூபா எண்ணாயிரம் படைகளும் கொள்ளரச்ச கொல்வி ரூபா கோடி படை.
ஆ குவிதங்கே
இப்படி படைகள் எல்லாம் பல நாடு வந்து கொண்டு குவிகிறவோ அது கண்ட வீரபாகு சாம்புகன் எசமாக கேட்ட சாமி எசமானே, மன்னன் சொல்லுக்கும் மறு சொல்லு கிடையாது.
குவிந்துகிட்டு இருக்குது. சரி, சாம்புகன் சுவாமி கிடையாது.
தாங்கள் உத்தரவு பிரகாரம் நாட்டு மக்கள் எல்லாம் அணிதிரண்டு ஆனவட சேனைகள் எல்லாம் வந்து குவிந்து கிடக்குதுங்க.
சரி, ஆமா சுவாமி,
ஆனா அப்பா வீரபாகு, ஆனவடை ஒரு புறமாகவும் குதிரைப்படை ஒரு புறமாகவும் நாய்ப்படை ஒரு புறமாகவும் ஆண்படை ஒரு புறமாகவும் ஆனால் அணிவகுத்து நிறுத்தி நம்ம பட்டத்தானை அலங்காரம் செய்த ஆனப்படைகளை முன்னே நிறுத்து.
ஒருவரமாகவும் சரி படை சரி.
ஆனா வெங்கல நகாரி இழுத்து கட்டித்தானே போர் போர் என்று போர் முரசுகள் கொட்டி
கொட்டி
ஆமா.
படைகளை தயார் உற்சாகப்படுத்து.
சரி.
ஆ.
அடுத்தபடியாக தயார் செய்து வைத்துவிட்டு எங்கள் ஆளக்கண்டா கண்ணனுக்கும் மன்னனுடைய நீளம்
சரி. ஆ.
நீலவேணி
சல்லகட்டி பிள்ளனையும் சாதிமர நீளா என்று இரண்டு குதிரைகளையும் அலங்காரம் செய்து அரண்மனைக்கு சீக்கிரம் கொண்டு வாடா, நாங்கள் அலங்காரம் செய்கிறோம்.
ஆ. ஆகட்டும். ஆ.
சரி.
தங்காரிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு இந்த பன்னி போருக்கு போக ஆயத்தமாகலாம் என்று கட்டளையிட்டாரே எங்க காராளன்.
ஆமா. ஆ. அப்போதே
அப்ப இது கண்ட வீரபாகு சாம்பு கண்டானே அன்னமார் நீலவேணி இரண்டையும் கொண்டு வந்து லாடத்திலே கட்டி குதிரைக்கு தேப்பானது போட்டா.
சரி. ஆஹா. ஆமாம்.
குதிரைக்கு தேப்புகளானது போட்டு அந்த குதிரை இரண்டுக்குத்தானே நாக நல்ல நாகை அங்காடுவாரம் கடுவாரம் கல்வீரியன் நெஞ்சாமியா கங்குவாடி
ஆ. ஆமா. கடுவாரம் கடுவாரம் நாகநல்ல நாகங்காடுவாரம் கடுவாரம் கல்வேரிய கல்வேரிய அங்குவாடி
கடுவாரம் கடுவாரம் சாமியே விரியே நல்லா விரியே எங்காடுவாரம் கடுவாரம் வில்லனை எஞ்சாமியே அங்குவாடி
கடுவாரம் கடுவாரம் வீரியநல்ல வீரியங்கடுவாரம் கடுவாரம் வில்லார வில்லார
கடுவாரம் கடுவாரம் அங்குவாடி எஞ்சாமியா தங்கத்திலே மா தங்கத்திலே அருகாயிரி எஞ்சாமி முன்னாலே
தங்கத்திலே தங்கத்திலே அங்கோடி அங்குவாடி தங்கத்திலே தங்கத்திலே அசையாரே அசையாரே பொன்னாரே
மா தங்கத்திலே மா தங்கத்திலே சாமி நெத்திக்கு சுட்டி கட்டி நேர்விழிக்கியம்
கையெழுதே.
இசமாங்களுக்கு வர கோபத்துக்கும் முதல போற வேகத்துக்கும் தானே முள்ள புதைச்சாலும் உள்ளனையும் செய்யாம கல்ல புத்தகம் செய்யாம உள்ளனை மெத்தைகள் தங்கத்திலே போட்டான் சாமுக.
ஆ. ஆமா. உண்மைதான்.
அப்படி வச்சு அந்த குதிரை இரண்டுக்கு மதம் வச்சு மதத்தானே அதை கொல்ல வச்சாம் சாமியா திங்காதென்னையாம் ஐயா திங்காதென்னையாம் கொட்டி வச்சாம் அந்த மஞ்சள் கடலையாம்
ஆ. ஆமா. அதிக்காதுன்னு அதிக்காதுன்னு ஏ கொள்ளு வச்சா சாமி திங்காதுன்னு
ஐயா திங்காதென்னையாம் ஐயா வீரோவாகையாம்
திங்காதுன்னு நான் கொட்டி வச்சா சாமிகள் கோதுமையே
சாமி தண்ணி வச்சத்தான் என்னை கொட்டி வச்சாம் மதுவானோ.
கோதுமையே.
மதமெச்சு மதமேற்றி இரண்டு குதிரைகளையும் எச்சமாங்களுக்கு வார கோபத்துக்கு தக்கபடியா வேகம் போக வேண்டும் என்று மதமெச்சு மதமேற்றி சுமாங்குக்காருக்கு உள்ள மெத்தைகளெல்லாம் தங்கத்தால் அமைத்து
சரி. வேண்டும். சரி.
சரி.
அமைத்து
இரண்டு புறவைகளையும் தானே அரவணை கிழத்து கொண்டு வந்தான்.
ஆ.
வீரபாகன்.
மாளிகைக்கு முன்னே கொண்டு வந்து நிறுத்தி அப்ப சாம்புகன் தானே சாமி எசமான சாமி எனக்கா சேவம் வந்து நிக்கிறதுங்கோ
சரி. வீரபாகு நிக்கியதுங்கோ நிக்கியதுங்கோ
சாமி நம்ம அரமானைக்கு முன்னாலே அரண்மனைக்கு முன்னாலே
சாமி என்ன கோமந்தி நிக்கியதுங்கோ.
பட்டேத்தே தம்மானே
நம்மாரமானக்கி உன்னாரே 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 சாமி எந்த குதிரை வந்து அன்னைக்கு
நன்னே நன்னானே
நம்மாரோட கோட்டத்தாரே வாசாலிலே வாசாலிலே வாசாலிலே.
நல்லதென்று சொல்லித்தானே.
சரி சாமி
அதே வீரமாக மிக்க சந்தோஷமடா.
சாமி. ஆ
நீ படையிலதான் தயார் நிலையிலே காராளன் படை வருகிறது என்று கரிக்கொம்பு ஊத வேணும்.
சரிங்க. ஆ
போர் போர் என்றுதானே போர் முரசு கொட்டி தயாரிலே இரு,
இரு.
ஆகட்டும்.
நாங்க சீக்கிரமாக படைபெற்று வருகிறோம் என்று
சரி
ஆ
அண்ணன் தம்பி அத்தபலம் ஒருவர்களும் அந்த
ஆமா.
மூவர்களும்
அலங்கார சாவடியிலே சென்று அலங்காரம் செஞ்சாங்க.
ஆ
நேரம்
வேலையிலே
சிட்டிதாலப்பாகவும் தாளப்பாவி மன்னையன் சிட்டிதாலப்பாவே
தலைப்பாவே என்னை.
தலப்பாவி
எந்த கட்டும் முந்தகத்தே முந்தகத்தே
தீதளப்பாகவே தலப்பாகவே அண்ணன் தீதளப்பாவே
தலப்பாவே அந்த பாவியம்
எந்த கட்டும் முண்டத்து அணைந்தாரே.
வண்டிதாலப்பாகவும் தாளப்பாவி மன்னையா வண்டிதாலப்பாகவே
பாவே தலப்பாவி
வைரவாணிக்குள்ளாகவே அங்குள்ளாகவே
வண்டி தளப்பாகவே தலப்பாகவே சாமி வண்டி தளப்பாவே
தப்பாகவும் தாளப்பாவி.
வைரமணி முண்டத்து அணைந்தாரே.
அண்ணமார் சாமிகள் தானே அறுபது மார் காங்கக்கத்தை ஆறு சுத்தாக இடையிறக்கி, எழுபது மார் காங்கக்கத்தை ஏழு சுத்தாக இடையிறக்கி, வலதுபுறத்தலைக்கு வாங்குமுடி சூரியனும் இடதுபுறத்தலைக்கு எடுத்து வச்சாங்க ஈட்டி முடி சூரியனானது.
சரி. ஆ சரி.
அப்படி கட்டவரக்கமோ கடவுளக்கமானது கட்டி அண்ணமார் இரண்டு பேர்களும் தானே கொட்டி புழுகழஞ்சார் குமரசங்கர் கோணகிடி தட்டி புழுகழஞ்சார் தம்பி சங்கே.
ஆ ஆமா. சங்கரங்கே சங்கரங்கே.
அப்படி வாசவான் திரவியங்கரானது அணிந்து கொண்டு அண்ணனும் தம்பியும் அத்தமுள்ள மூவர்களும் தானே பட்டோரு அரமானைக்கு அம்மா கங்கரமானைக்கு படைத்தாரை வேமாரே
ஆ ஆமா.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னானே நன்னா ஆனானே நானே நன்னா.
தங்காரோடோ மாளிகைக்கு அம்மா மாளிகைக்கு புதி தங்கே மாறாரே.
அங்காளோடோ அம்மாளிகைக்கு அண்ணம்மாளிகைக்கு தங்கே நன்னே அம்மாளாரே.
எங்களுக்கு திருமாளிகைக்கு அண்ணாரோ அண்ணனும் தம்பியும் அத்த உள்ள மூவர்களும் அரக்கத்திர வாடகைக்கு வந்து நின்ற அப்ப தங்காயிரத்துல தானே தங்கமே பத்தினியே உத்தமையானவளே தங்கமே இந்த கூடோ பீரந்தவம்மா
ஆஹா ஆமா ஆஹா அடடா.
தங்கமே இந்த கோட்டையை பாருண்டவம்மா கோட்டையை பாருண்டவம்மா
கூட்டு பாலுண்டதங்கோ கூட்டு பாலுண்டதங்கோ
தங்கமே இந்த தேரோ பீரந்தவம்மா
அடடா.
எங்களோட இந்த செல்வே பாருண்டவம்மா செல்வே பாருண்டவம்மா.
செல்வ பாலுண்டதங்கோ செல்வ பாலுண்டதங்கோ.
அம்மா தங்காயி வீமரும் காமரும் வில்லிறக்கும் அன்னமார் இருவர்கள் தங்காயி சொன்ன பிரகாரம் தானே பழையோ வளதிரட்டி பாளையத்தை கூட்டமிட்டு
சரி. ஆ.
சரி,
தங்கமே தானே அவாடதிரட்டி பன்றி போர்க்களத்துக்கு அருகோ வந்தம் அம்மா அண்ணருகோ வந்தம் அம்மா.
அண்ணர்களே வந்தம் அம்மா, அண்ணர்களே வந்தம் அம்மா.
தங்கமே நாங்க கூதோரே அவாடதிரட்டி
அடடா.
வீரவணக்கா வேட்டைக்கு போறக்கு தான் குமார சங்கையார் வந்தேன் அம்மா குமார சங்கையார் வந்தேன் அம்மா.
குமார சங்கர் வந்தேனம்மா, குமார சங்கர் வந்தேனம்மா.
பன்றி போர்க்களமான ஓருக்கு தங்காயி படையோ வடதிரட்டி பாளையத்தை கூட்டமிட்டு ஆன வடதிரட்டி என்னமார் வந்திருக்கிறோம், குதிரை வடதிரட்டி குமாரசங்க வந்திருக்கிறோம் தங்காயி.
ஆ. சரி. ஆ. ஆமா.
நாங்க பன்றி மலருக்கு போறக்கு தங்காயி எங்களை வாழ்த்தி வாங்களம்மோ தங்கமே பத்தினிய மாநிலத்தையா
அடடா. கைகுடம்மா
பன்றி போருக்கு நீங்க போத்தி வாரங்கோரம்மா போங்காலம்மையா.
கைகுடம்மா.
அனுப்பி வை
தங்காயி விடை கொடுத்து அனுப்புகிறது ஐயால் நாங்க சென்றுதான் பன்றியை குத்தி பங்கு தெரியாத ஓட்டு வருகிறோம் தங்காயி.
அண்ணா. ஆனால் செம்புறவி அண்ணா, அப்படியே ஆகட்டுங்கள் அண்ணா. கோஷம் முடியட்டுங்க அண்ணா.